என் விளக்கு அணைந்து கிடக்கிறது, வியாபாரத்தில் அணைஞ்சு கிடக்குது, குடும்பம் என்கிற வாழ்க்கை விளக்கு அணைந்து கிடக்கிறது, கையின் பிரயாசம் வருமானம் என்கிற விளக்கு அணைந்து கிடக்கிறது. ஒரு நேரத்தில் நல்லா சம்பாதிச்சோம், ஒரு நேரத்தில் நல்லா வந்துச்சு, நல்லா இருந்துச்சு, ஆனால் இப்போ ஒன்றுமே இல்லை பிரதர், இந்த பிஸ்னஸில் போட்டி அதிகமாயிருச்சு, நிறைய பேர் வந்துட்டாங்க, இதனால எனக்கு வியாபாரம் இல்லை. தயவுசெய்து சொல்கிறேன், அப்படி சொல்லாதீங்க. உங்க விளக்கை கர்த்தர் ஏற்ற உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஆமென். அப்போ நீங்க என்ன பண்ணணும்? புருஷனை போல எழும்பணும். கர்த்தர் விளக்கை ஏற்றிட்டார். உங்க விளக்கு அணைஞ்சு இருந்துச்சு, உங்க விளக்குல இனி வருமானம் இல்லாம இருந்துச்சு, வெளிச்சம் இல்லாம இருந்துச்சு. கர்த்தர் இன்றைக்கு என் விளக்கை ஏற்றி விட்டார், இன்றைக்கு ஏற்றி இருக்கிறாரு. இப்ப நீங்க யாரை போல எழும்பணும்? புருஷனை போல எழும்பணும். ஆமென் சொல்லுங்க. சங்கீதங்களின் புஸ்தகத்துல பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி எட்டாம் வசனம். சங்கீதம் பதினெட்டு இருபத்தி எட்டு.
தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர்,
தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர்.
என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார்.
அல்லேலூயா. கர்த்தர் நம்மளுடைய விளக்கை இன்றைக்கு ஏற்ற போகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் விளக்கை ஏற்றுவீர். ஏன்னா என் விளக்கு அணைந்து கிடக்கிறது. வியாபாரமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, வருமானம் இல்லை, இப்போ ரெண்டு வருஷமாக முடங்கி கிடக்குது, எந்த ஒரு வரத்துள்ள பலன் இல்லை, ஒரு சொந்தமாக வீடு வாங்க முடியல, சொந்தமாக நினைச்ச ஒரு பொருளை வாங்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இன்றைக்கு உங்கள் விளக்கை அவர் ஏற்றப் போகிறார். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அவர் மங்கி எரிகிற திரியை அணையாதவர் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இன்னைக்கு உங்களுடைய விளக்கு, அதாவது நீங்க விளக்கு, அந்த விளக்கு எரிஞ்சாதான் அதுக்கு என்னது மதிப்பு. அந்த விளக்கு எரிஞ்சாதான் சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சம் வரும். அதே போல உங்களுடைய கையின் பிரயாசத்தின் ஆசீர்வாதம், உங்களுடைய வியாபாரத்தின் ஆசீர்வாதம் அது வந்தாதான் நீங்க உங்க குடும்பத்துக்கு முதலாவது ஆசீர்வாதமாக இருக்க முடியும். ரெண்டாவது உங்க சபைக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க முடியும். மூன்றாவது இந்த சமுதாயத்துக்கு நீங்க ஆசீர்வாதமாக இருக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, தானியத்தை கட்டி வைக்கிறவனை ஜனங்கள் சபிப்பார்களாம். தானியத்தை கட்டி வைக்க கூடாது, விலை ஏற போகுது, ஐயோ இதை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு கொடுப்போம்னு சொல்லும் போதுதான் கர்த்தர் அந்த வார்த்தையை சொல்றார். அப்போ தேவனுடைய பிள்ளைகளே, விற்கிறவன் மேல் அந்த ஆசீர்வாதம் தங்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு கர்த்தர் உங்க விளக்கை ஏற்ற போகிறார். ஆமென். நிறைய பேருடைய வியாபாரம் வேலையை கர்த்தர் மேன்மைப்படுத்த போகிறார். சம்பள உயர்வை கொடுக்க போகிறார். உங்க தேவைகள் சந்திக்கப்பட போகிறது. இந்த மாதத்துல இதுவரைக்கும் உங்களுக்கு தடையாயிருந்த காரியங்களை கர்த்தர் இன்றைக்கு அந்த விளக்கை ஏற்றி உங்களை ஆசீர்வதிக்கப்பட போகிறார். அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா. அதைத்தான் ஆண்டவர் சொன்னார், என் பிள்ளைகளிடத்தில் இதை போய் சொல்லு, என் விளக்கு அணைந்து கிடக்கிறது, வியாபாரத்தில் அணைஞ்சு கிடக்குது, குடும்பம் என்கிற வாழ்க்கை விளக்கு அணைந்து கிடக்கிறது, கையின் பிரயாசம் வருமானம் என்கிற விளக்கு அணைந்து கிடக்கிறது. ஒரு நேரத்தில் நல்லா சம்பாதிச்சோம், ஒரு நேரத்தில் நல்லா வந்துச்சு, நல்லா இருந்துச்சு, ஆனால் இப்போ ஒன்றுமே இல்லை பிரதர், இந்த பிஸ்னஸில் போட்டி அதிகமாயிருச்சு, நிறைய பேர் வந்துட்டாங்க, இதனால எனக்கு வியாபாரம் இல்லை. தயவுசெய்து சொல்கிறேன், அப்படி சொல்லாதீங்க. உங்கள் விளக்கை கர்த்தர் ஏற்ற உண்மையுள்ளவராயிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. சிங்கக்குட்டி கூட தாழ்ச்சி அடைந்து கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடா. நான் அடிக்கடி வாசிக்கிற வசனம் யாத்திராகம புஸ்தகத்துல, இஸ்ரவேலருக்கோ வெளிச்சம் இருந்தது, எகிப்தியருக்கோ இருள் இருந்தது. அதனால இருள இருக்கிற ஜனங்களை பார்த்துட்டு, இருள் இருக்கிற வியாபார குறைவை பார்த்துட்டு என்னையும் அப்படி ஆசீர்வதி கர்த்தர் என்னை விட்டுருவாருன்னு நீங்க நினைக்காதீங்க. உங்க கைகளின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நம்ம ஆண்டவர் தான் சொல்லியிருக்கிறார், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு இன்றைக்கு கர்த்தர் உங்க விளக்கை ஏற்ற போகிறார். ஆமென். அநேகர் புதுசா பிஸ்னஸ் பண்ணியிருப்பீங்க, புதுசா ஒரு ஏதோ ஒரு இதை பண்ணலாம்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. நான் சொல்றேன், நிச்சயமாக அதுல ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். அல்லேலூயா. அது வரச்சுள்ள பலன் இருக்கும். இது வரைக்கும் வரச்சுள்ள, இது வரைக்கும் வர்றதெல்லாம் கடன் அடைப்பதற்கும் ஆஸ்பத்திரி செலவுக்கும் தேவையில்லாத இடத்துக்கும் போய் கொண்டிருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு என் பிள்ளைகளுடைய விளக்கை நான் ஏற்றப் போகிறேன். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. இதுதான் சங்கீதக்காரன் எழுதுகிறார் பாருங்க. சங்கீதம் பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, விளக்கு எரியும் போது என்ன நடக்கும் என்று சொல்ல வாசிக்கலாம்.
உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன்.
உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன். தாவீதுடைய பெரிய விஷயம் என்னன்னு சொன்னா ஒரு இராணுவம். தாவீது வந்து ராஜா, கட்டாயம் ஒரு சேனைக்குள்ள போய் போய் பாய்ஞ்சாதான் அவருக்கு என்னது ஆசீர்வாதம். அப்ப உம்மாலே ஒரு சேனைக்குள் பாவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆண்டவரே என் விளக்கை நீங்க ஏத்துட்டீங்க, இனி நான் என்ன செய்தாலும் தைரியமாய் பண்ணுவேன். ஆமென் சொல்லுங்க. சேனைக்குள்ள பாய்வேன். ஆ உம்மாலே என் தேவனாலே அப்படின்னா என்னன்னா, என் கடனை பார்த்து கடன்களை பார்த்து நான் சோர்ந்து போக மாட்டேன்.
என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன்.
ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. என்னால் முடியாது என்று நான் தீர்மானிக்க மாட்டேன். ஒரு ஆமென் சொல்லுங்க. என் விளக்கை கர்த்தர் ஏற்றி விட்டார். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. என்னால் இனி முடியாது நான் தீர்மானிக்க மாட்டேன். எண்பத்தஞ்சு வயசுல காலேபு போய் யுத்தத்துக்கு போனார் என்று சொன்னால் எண்பத்தஞ்சு வயசுல யாரு போவா? அதனால தான் பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது. ஐயா எனக்கு வயசாயிடுச்சு, இல்லை இவ்வளோ பெரிய கடன் பிரச்சனை, இவ்வளோ பெரிய போராட்டம், என்னை யாருமே காப்பாற்ற முடியாது, தயவுசெய்து அப்படின்னு நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களை கொண்டு உங்களால் முடியாதது ஒன்றுமில்லை. ஏனென்றால் உங்க அணைஞ்சு கிடந்த விளக்கை கர்த்தர் இன்னைக்கு ஏற்றி விட்டார். கைகளை தட்டி கர்த்தரை தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. உங்கள் விளக்கை ஏற்றின கர்த்தர் இங்கே இருக்கிறார். ஆமென். பயப்படாதீங்க, சூழ்நிலை கண்டு பயப்படாதீங்க.
தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொல்லி அவர் சொல்றார் பாருங்க, என் விளக்கை ஏற்றுவீர். என் விளக்கு அணைந்து கிடக்கிறது, என் விளக்கை நீங்க ஏற்றுவீங்க. அதனால நான் கட்டாயம் என்ன பண்ணுவேன், ஒரு சேனைக்குள்ள பாய்வேன், மதிலை தாண்டுவேன். ஆமென் சொல்லுங்க. கடன் என்கிற சேனை, பிரச்சனைங்கிற மதில் எல்லாவற்றையும் தாண்டி வர கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. அப்படி சொல்லும் பொழுது நான் ஒரே ஒரு மனிதனை குறித்து சொல்லி நான் உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். யோபு புஸ்தகத்தை வாசிங்க. யோபு எடுத்துக்கொள்ளுங்க. யோபு புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம். எல்லாம் உங்க நமக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு பகுதி. யோபு அடிக்கடி நம்ம நினைப்போம், யோபு புலம்பினார், யோபு வேதனைப்பட்டார், யோபு சொன்னதெல்லாம் உண்மைதான். முப்பத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
இப்போதும் புருஷனைப் போல் இடைகட்டிக்கொள்,
ஆ புருஷனை போல இடை கட்டிக்கொள்.
நான் உன்னை கேட்பேன், நீ எனக்கு உத்தரவு சொல்லு.
ஆ நல்லா கவனிங்க. யோபுடைய நண்பர்கள் யோபு ரொம்ப சோர்ந்து போற மாதிரி பேசினாங்க. அதனால யோபு சோர்ந்து போயிட்டார். யோபு என்ன பண்ணிட்டாரு? சோர்ந்து போயிட்டார். இப்போ கர்த்தர் யோபுட்ட பேசுறாரு. என்ன பேசுறாரு? வேதத்தில் அழகா சொல்லு பாருங்க. அந்த ஒன்னாம் வசனத்தை வாசிக்கும் போது, அப்பொழுது கர்த்தர் பெருங்காற்றிலிருந்து யோபுவுக்கு உத்தரவாக கர்த்தர் வருகிறார்.
பெருங் உத்தரவு
யோபுட்ட கேட்கிறார். என்ன கேட்கிறார் பாருங்க. இப்பொழுது புருஷனை போல என்ன பண்ணு?
இடைகட்டிக்கொள்.
தேவனுடைய பிள்ளைகள் எப்பவுமே எனக்கு தோல்வி, எப்பவுமே நான் லக்கி பர்சன் இல்லை, எனக்கு எதுவுமே நடக்காதுன்னு தயவுசெய்து என்ன பண்ணாதீங்க, சொல்லாதீங்க. ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் யோபுவை சந்திக்கிறார். எப்படி சந்திக்கிறார்? கோவப்படுறார் ஆண்டவர். பாருங்க, வாசிங்க அடுத்த வசனம். ஆ
நான் பூமியை அஸ்திவாரப்படுத்துகிற போது நீ எங்கே இருந்தாய்?
ஆ நீ எங்கே இருந்தாய், நீ அறிவாளியானால்.
நீ அறிவாளியானால் அதை அறிவி.
எப்படி சொல்றார் பாத்தீங்களா? நீ எவ்வளவு பேசுற, ஆண்டவர் நடத்துவார், ஆண்டவர் தான் அனுமதிச்சிருக்கிறாரு, பரவாயில்ல அப்படி நடத்துற ஒரு ஸ்டேஜ் தான். சாத்தான் கிட்ட உன்ட்ட கொடுத்தது உண்மைதான், விட்டு கொடுத்தது உண்மைதான். ஆனாலும் உனக்கு சில பலன் இருக்கிறது, உனக்கு திறமை இருக்கிறது, உனக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறேன், நீ ஜெயிப்பதற்கு உனக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறேன். ஏதோ கொஞ்ச காலம் அவன் உன்னை போராடினான், அவன் ஓடி போகிறவன், சத்ருவானவன் ஓடி போகிறவன், நீ எழும்பு என்று சொல்லுகிறார். அது மாத்திரமா பதினோராம் வசனத்தை வாசிக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்க. அந்த வசனத்தை வாசிக்கும் போது, இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே,
இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே, உன் அலைகளின் பெருமை இங்கே அடங்க கடவது என்று நான் சொல்லுகிற போதும் நீ எங்கே இருந்தாய்?
அடங்க கடவது என்று நீ எங்கே இருந்தா என்று கர்த்தர் கேள்வி கேட்கிறார். எப்பா இன்னைக்கு நம்ம பீச் எல்லாருமே பார்த்துருக்கிறோம், அலைகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனா ஒரு ஸ்டேஜுக்கு மேல என்ன பண்ணாது, வராது. இப்ப இது யார் கட்டளையிட்டு இருக்கிறா? கர்த்தர் கட்டளையிட்டு வச்சு மட்டும் வா, இதுக்கு மேல என்ன பண்ணாத, வராது. அப்போ இதெல்லாம் பிராக்டிக்கலா நம்மளுடைய வியாபாரம் வேலை செய்யற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ண உன்னால முடியும். அகில உலகத்தையும் எல்லாவற்றையும் கண்ட்ரோல் பண்றதுக்கு கர்த்தர் மனிதனுக்கு கைகளிலே பலத்தை கொடுத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப இவன் ஆண்டவர் சொல்ல, புருஷனை போல எலும்பு, சும்மா படுத்து கிடந்துக்கிட்டு தூங்கி போட்டு எனக்கு அவர் விட்டுட்டாரு, கை விட்டுட்டாரு, கை விட்டுட்டாரு சொல்லாத, எலும்பு என்று சொல்லுகிறார்.
எலும்பு என்று சொல்லுகிறார். எனக்கு என்ன, நான் படிச்சதுக்கு வேலை இல்லைங்க, நீ உட்கார்ந்துட்டே தான் இருக்கணும். நான் நினைச்ச மாதிரி வேலை கிடைக்கல, நீ நினைச்ச மாதிரி வேலை கிடைக்கலன்னா கிடைச்ச வேலையை செஞ்சு கர்த்தருக்குள்ள மையப்படுத்தணும். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இன்னைக்கு தோல்வியே அங்கதான் இருக்குது. யோபுட்ட போய் கர்த்தர் திட்டம் தெளிவாய் பேசுகிறார். அது மாத்திரமல்ல, இங்கேயும் சொல்றார் பாருங்க. அதை யோபு நாற்பதாம் அதிகாரம் திருப்பி கொள்ளுங்க, ஏழாம் வசனத்தை வாசிக்கலாம். யோபு நாற்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை.
இப்போதும் புருஷனை போல நீ அரை கட்டிக்கொள்,
இப்போதும் புருஷனை போல அரை கட்டிக்கொள், நான் உன்னை கேட்பேன், நீ எனக்கு உத்தரவு.
நான் உன்னை கேட்பேன், நீ எனக்கு உத்தரவு சொல்லு.
மறுபடியும் சொல்றார் ஆண்டவர், புருஷனை போல எலும்பு, நீ புருஷன், உன்னால செய்ய முடியும். சொல்லி முடிச்சிட்டு தான் கீழே கர்த்தர் தொடர்ந்து அந்த வசன பத்தாம் வசனத்தை வாசிக்கலாம்.
இப்போதும் நீ முக்கியத்தாலும் மகத்துவத்தாலும் உன்னை அலங்கரித்து மகிமையையும் கனத்தையும் தரித்து கொண்டு நீ உன் கோபத்தின் உக்கிரத்தை வீசி அகந்தையுள்ளவனை எல்லாம் தேடி பார்த்து.
இப்போதும் முக்கியத்தாலும் மகத்துவத்தாலும் அலங்கரித்து மகிமையும் கனத்தையும் தரித்து கொண்டு வீசி. அகந்த உள்ளவன் யாரு? பிசாசு. பிசாசு தான் சொல்றான், உன்னையோ கைவிட்டுட்டாரு, உன்னை விட்டுட்டாரு, இனி உன் வியாபாரம் வலிக்காது, நீ செய்ய முடியாது, உனக்கு அவன் செஞ்சிட்டான் இவன் செஞ்சிட்டான். கர்த்தருடைய பிள்ளைகளை செய்ய முடியாது. உனக்கு கர்த்தர் பலன் வைத்திருக்கிறார். உன் வியாபாரம் எப்படி பண்ணணும், வேலை எப்படி பண்ணணும், இதனால நம்ம குடும்பத்தை எப்படி நடத்தணுங்கிற எண்ணம் நமக்கு இருக்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நான் யோசித்து கொண்டே தான் இருக்கிறேன். அடுத்து கூட்டத்தில் எப்படி நடத்தணும், எப்படி ஜனங்களை நடத்தணும், எப்படி அவங்களை இயேசுக்குள்ள கொண்டு வரணும், எப்படி பரிசுத்தத்தில் கட்டி எழுப்பணும், எப்படி உண்மையில கட்டி எழுப்பணும், நம்ம கூட இருக்கிறவங்கெல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஆசீர்வாதமா இருக்கணும். நான் யோசித்து கொண்டே தான் இருக்கிறேன். எனக்கு வேற யோசனையே கிடையாது. நீங்க வருகிற ஒவ்வொருவரும் ஆசீர்வாதமா இருந்தாலே அதே பெரிய சக்சஸ். ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அவர் சொல்றாரு பாருங்க, எப்பா நீ என்ன எப்ப பார்த்தாலும் முடியாது, ஓடாது, நடக்காது, இது நடக்காதுங்க, இது விளங்காதுங்க. சில ஆள்கிட்ட பேசினா நம்முடைய அவி விசுவாசமே என்ன பண்ணிடும், அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. தயவு செய்து சொல்றேன், தேவனுடைய பிள்ளைகள் அப்படி சொல்லக்கூடாது. ஆமென் சொல்லுங்க. அவர் என்ன எழுதுறாரு பாருங்க, பதினோராம் வசனத்துல, நீ உன் கோபத்தின் உக்கிரகத்தை வீசி அகந்தையுள்ளவனையெல்லாம் தேடி பார்த்து தாழ்த்தி விட்டு
பெருமையுள்ளவனை எல்லாம் கவனித்து அவனை பணிய பண்ணி துன்மார்க்கரை அவர்கள் இருக்கிற ஸ்தலத்திலே மிதித்து விடு.
பணிய பண்ணி மிதித்தி போட்டு ம்
நீ அவர்களை ஏகமாய் புழுதியிலே புதைத்து
புதைத்து. இதெல்லாம் யாருங்க செய்யணும்? எப்ப பார்த்தாலும் கர்த்தர் தான் செய்வாரா? அவர் செஞ்சு முடிச்சிட்டாரு. நீங்க தான் சூஸ் பண்ணணும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
ஒரு முறை தான் அனுமதி கொடுப்பார். சரி தொட்டு பாடுறா என் பிள்ளையன்ட்டு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் உங்களுக்கு பலன் இருக்கிறது. மத்தேயு பத்து ஒன்னு, லூக்கா பத்து பத்தொன்பதுல கர்த்தர் அதிகாரத்தை கொடுக்கிறார், வியாபாரம் பண்ண ஞானத்தை கொடுக்கிறார். எவ்வளவு பெரிய நிர்வாகமா இருந்தாலும் ஒரு மனுஷன் அழகாத நிர்வாகம் பண்றான். இந்த ஞானத்தை கொடுக்கிறது யாரு? ஆயிரம் பேர், பத்தாயிரம் பேர், லட்சம் பேர் வேலை செய்யற எவ்வளவு கம்பெனிகள் இருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளை தேவனுடைய பிள்ளைகள் தம்முடைய எல்லா சரீரத்துள்ள எல்லா பார்ட்ஸுகளும் அப்டேட் பண்ணணும். ஒவ்வொரு நாளும் தேவனோடு போய் கேட்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. அப்படி சொல்லிட்டு தான் ஆண்டவர் பாருங்க, அடுத்து ப பதினஞ்சாம் வசனத்தை வாசிக்கும் போது ஒரு மிருகத்தை காண்பிக்கிறார். வாசிங்க.
இப்போதும் பிகமோத்தை நீ கவனித்துப் பார்,
இப்போதும் பிகமோத்தை நீ கவனித்து பார்.
உன்னை உண்டாக்கினது போல
என்ன சொல்றாரு? யோபுட்ட சொல்றாரு, உன்னை உண்டாக்கிறது போல அதையும் உண்டாக்கினேன்.
அதையும் உண்டாக்கினேன், அது மாட்டை போல் புல்லை தின்னும்.
ஐயா, கடைசியில யோபுக்கு யாரை சொல்லி பாடம் புகட்டுறாரு? மனுஷனை சொல்லி மிருகத்துக்கு பாடம் புகட்டணுமா? மிருகத்தை சொல்லி ஏன்? நமக்கெல்லாம் விசுவாசமே என்னதுங்க, நம்மளால முடியாது. நேற்று என்னுடைய மகள்கிட்ட நான் பேசி கொண்டிருக்கும் போது, அப்போ அவள் அவளுக்கு ஐஏஎஸ் ஆக ரொம்ப ஆசை. அப்போ அதை குறித்து அவள் பேசி கொண்டிருக்கும் போது, அப்போ நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் என்கிட்ட உட்காந்து பேசினேன். அதிகமாக பிள்ளைகள் மட்டும் பேசுறதுக்கு நேரம் கொடுப்பதில்லை. நான் ஜெபரையில் உட்காந்து செய்தி எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ அவ சொன்னா, நான் சொன்னேன், உனக்கு ஆகணும் ஆசை என்றால் நீ அதில் வாஞ்சையாக இருக்க வேண்டும். அதில் அதில் என்ன அடுத்தடுத்து அப்டேட் என்ன இருக்குது, அதிகமாக நியூஸ் படிக்கணும், அதிகமாக நியூஸ் வாசிக்கணும், இதில் எங்கே கோர்ஸ் இருக்குது, எங்கே போனால் அதை படிக்கலாம், அதை படித்ததுனால நமக்கு என்ன நன்மை, ஜனங்களுக்கு என்ன நன்மை செய்ய முடியும், இதுதான் உன் எண்ணத்தில் ஓடிக்கொண்டே இருக்கட்டும், கர்த்தர் உனக்கு வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா சொல்லுங்க. ஏன்னா நான் பிறந்த உடனே ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவர் ரெண்டு பிள்ளைகளும் கிறிஸ்தவ ஸ்கூலில் படிக்க வைக்கணும், கிறிஸ்தவ காலேஜில் சேர்க்கணும். இதுதான் என்னுடைய ஜெபமாக இருந்துச்சு. எனக்கு பணம் இல்லை, நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்க வைக்கணும் சூழ்நிலாம் இருந்துச்சு. ஆனால் நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன், நான் படிக்கலை ஆண்டவரே, என் குடும்பத்தில் யாருமே படிக்கலை, என் பிள்ளைகளை கிறிஸ்டியன் ஸ்கூலில் போகணும், இயேசுவை பற்றி அறிகிற ஸ்கூலில் சேர்க்கணும், அப்படி தான் நான் ஜெபம் பண்ணேன். அதே போல் பிள்ளைகள் படித்தது சென்ட் ஜான்ஸ், பிள்ளைகள் ரெண்டு பேரும் காலேஜுக்கு போனது எம்சிசி. நீங்கள் தேவனிடத்தில் அதை அப்படி வெளிப்படையாக யதார்த்தமாக கர்த்தர்ட்ட ஜெபிக்க பழகணும். பாருங்க, கர்த்தர் அதை அழகாக எனக்கு முடிச்சு கொடுத்தார். இப்போ நான் அடுத்து எதிர்காலத்தை குறித்து அப்படி தான் நான் சொல்கிறேன் ஆண்டவர்கிட்ட, என்னுடைய பிள்ளைகள் எதிர்காலம் எப்படி இருக்கணும், ஆண்டவரே நான் உமக்கு ஊழியம் செய்கிறேன், நான் யார்கிட்ட போய் சொல்ல முடியாது. அவர் சொல்றார் பாருங்க, பிகமத்தை கவனித்து பார், அது அதோடைய எவ்வளோ பலம் என்று சொல்லி அதில் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். அது அதுக்கு எங்கே பலன் இருக்கிறது, அதை யாராவது தொட முடியுமா? கடைசி வசனம் வாசிக்கும், அதுக்கு முந்தின இருபத்தி மூணாம் வசனம் வாசிங்க. இதோ ஆ நதி புரண்டு வந்தாலும் பயந்தோடாது,
நதி புரண்டு வந்தாலும் அது பயந்தோடாது. யோர்தான் நதி எதனை தண்ணீர் அதன் முகத்தில் மோதினாலும் அது அசையாமல் இருக்கும்.
மோதினாலும். இப்ப அந்த மிருகம் இருக்கான்னு தெரியலங்க. அடுத்து ஆ
அதன் கண்கள் பார்த்திருக்க அதை யார் பிடிக்க கூடும்?
ஆ ஆ ஆ
மூக்கணாங்கயிறு போட அதன் மூக்கை யார் குத்தக்கூடும்?
தொட முடியுமான்றார். சொல்லிட்டு கீழேயும் ஒரு மிருகத்தை சொல்றார், லிவியாதானை என்று சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப தேவன் யோபுக்கு கற்றுக் கொடுக்கிறார், புருஷனை போல எழும்பு, பயப்படாத, நீ போ, நான் இருக்கிறேன் உன் கூட. ஒரு நேரம் தான் உனக்கு டெஸ்ட், ஒரு நேரம் தான் உனக்கு பிரச்சனை. இயேசு கிறிஸ்து ஒரு நேரம் தான் சிலுவையில் அடிக்க முடியும், அவ்வளோதான், ஜெயிச்சிட்டாரு. அதே போல நீங்களும் உங்க வியாபாரத்தில் மறுபடியும் ட்ரை பண்ணுங்க. ஒரு வாட்டி நான் தோத்துட்டேன், ஒரு வாட்டி முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. மறுபடி கர்த்தர் உங்க விளக்கை ஏற்ற உண்மையில் அவராக இருக்கிறார். கைகளை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. மறுபடி எழுப்புவார். அதையே பழசையே நினைச்சு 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 என்ன பண்ணாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. நான் நிறைய நான் நினைப்பேன், நம்ம எப்படி பிரசங்கம் எடுப்போம், இந்த வசனத்தெல்லாம் நமக்கு வாசிக்கவே தெரியலையே, தியானிக்கே தெரியலையேன்னு. ஆனால் இப்போ ஒவ்வொரு வசனத்துலையும் இவ்வளோ ஆழமான கருத்து இருக்குதா, இந்த வேத புஸ்தகத்தை படிக்க படிக்க முத்துகளாய் வருகிறது. அதே போல் உங்களுடைய கையின் பிரயாசத்தில் கர்த்தர் அப்படி ஆசீர்வாதத்தை உங்களை பெருக பண்ணுவார், உங்கள் ஞானத்தை கொடுப்பார். ஆமென். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? புருஷனை போல எழும்பணும். கர்த்தர் விளக்கை ஏற்றிட்டார். உங்கள் விளக்கு அணைஞ்சு இருந்துச்சு, உங்கள் விளக்கில் இனி வருமானம் இல்லாமல் இருந்துச்சு, வெளிச்சம் இல்லாமல் இருந்துச்சு. கர்த்தர் இன்றைக்கு என் விளக்கை ஏற்றி விட்டார், இன்றைக்கு ஏற்றி இருக்கிறாரு. இப்போ நீங்கள் யாரை போல எழும்பணும்? புருஷனை போல எழும்பணும். ஆமென் சொல்லுங்க. எழும்புங்க. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. தைரியமா செய்யுங்க, விசுவாசத்துல முன்வைங்க. நான் அடிக்கடி நினைப்பேன், எனக்கு கடன் கிடையாது. அப்படியே ஆண்டவர் சித்தல்லாம கடன் ஆச்சுன்னா மெர்சி பார்ட்டியால நடக்கிற ஒரு கூட்டம் தான் கடன் ஆகும். நான் மனசுல நினைச்சிருப்பது மிஞ்சி போனா அதுக்கு வாடகை இதான் பத்தாயிரம் ரூபாய் கடன் ஆக போகுது. இந்த கடனை எனக்கு அடைக்கலைன்னா அடுத்து நான் கூட்டம் நடத்த மாட்டேன். இதுதான் என்னுடைய பிரின்சிபாலிட்டி. இந்த க மீட்டிங் நடத்தணும், நீங்கள் ரெண்டு ரூபா கொடுங்க, நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுங்கலாம் கேட்க மாட்டேன். இந்த கூட்டத்தை அவர் நடத்தலைன்னு சொன்னால் கேன்சல் அந்த கூட்டம். ஏன்னா எனக்கு இதுலலாம் ஒன்றும் வாடகை கொடுக்கறது இல்லை, நான் பாட்டுக்கு ஜெபம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். இதுதான் என்னுடைய பிரின்சிபாலிட்டி. இதில் நான் கரெக்டாகவே இருக்கேன். அப்போ எனக்கு அதிகபட்சம் கடன் ஆனால் எவ்வளோ தான் ஆகும்? பத்தாயிரம் ரூபாய் தான் ஆகும். இப்படி நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அதிகமாக கடன் வாங்கி மாட்டிக்கிடக்கூடாது, அதிகமாகவும் மாட்டிக்கிடக்கூடாது. விசுவாசத்தில் போகிறேன்னு சொல்லி பெரிய பாதாளத்திலையும் விழுந்துடக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். பிரியமானவர்களே, அவர் சொல்ல, என் விளக்கை ஏற்றிருக்கிறேன், என் இருளை வெளிச்சமாயிருக்கிறேன். தேவனுடைய பிள்ளைகளை அவரும் ஜெபிக்கும்படி எழுந்து இருக்கலாம்.